ஜோதிட வகுப்பு 5, கிரகங்களின் அதிதேவதைகள். இந்த அதிதேவதைகளை வச்சு நம்ம இன்னொரு கணக்கும் போட முடியும். என்னன்னா, சார் எனக்கு என்ன குலதெய்வம்னே தெரியல, எங்க அப்பா கேட்டாலும் தெரியல, என்ன குலதெய்வம் என் ஜாதகத்தைப்படி அப்படின்னா, உங்க ஜாதகத்துல உங்க முன்னோர்கள் அப்படின்னு ஒரு கட்டம் இருக்கான்னா 5 லக்னத்துல இருந்து 5வது வீடு உங்க முன்னோர்கள். அப்ப இந்த 5ல என்ன கிரகம் நிக்குதோ அந்த கிரகத்தோடைய தெய்வம் தான் உங்களுக்கு குலதெய்வம். ஓகே, இப்ப ஃபர்ஸ்ட் கண்டிஷன், 5ல எந்த கிரகமுமே இல்லை, எம்டியா இருக்குது. இப்ப என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த 5ங்கிறது உதாரணமா மேஷம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். மேஷத்தினுடைய வீடு ஓனர் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா செவ்வாய். அப்ப துர்க்கை அம்மன் இல்லைன்னா முருகன். முருகனை நம்ம சூஸ் பண்ணிக்குவோம். முருகன் தான் உங்களுடைய குல தெய்வம் அப்படின்னு வச்சுக்கலாம். இப்ப ரெண்டாவது கண்டிஷன், சார் என்னுடைய 5வது கட்டத்துல 2 கிரகம் இருக்குது, செவ்வாயும் இருக்குது புதனும் இருக்குது. இப்ப இந்த 2 பேர்ல யாரு எனக்கு குலதெய்வம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த செவ்வாய் புதன் இவங்கள எந்த கிரகம் அதிக டிகிரியில இருக்குதோ அந்த கிரகம் தான், அந்த கிரகத்தினுடைய தெய்வம் தான் உங்களுக்கான குலதெய்வம். ஓகே சார், இப்ப 3 கிரகம் இருக்கு, 4 கிரகம் இருக்குது அப்படின்னாலும் ஒரே ஃபார்முலா தான். யார் அதிக டிகிரியில இருக்கிறாங்களோ அந்த கிரகத்தினுடைய கடவுள் தான் உங்களுக்கான குலதெய்வம். இது சரியா அப்படின்னு கேட்டீங்கன்னா 75% சரி. அதாவது உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கைக்கு. நம்மளுடைய இப்ப புழக்கத்துல எப்படி இருக்குன்னா, என் குலதெய்வம் தான் என் பையனுக்கும் குலதெய்வம், அவன் பையனுக்கும் குலதெய்வம். ஓகேயா, அப்படிதான் இருக்கும். ஆனா என் ஜாதகத்துல லக்னத்துல இருந்து 5வது வீடுங்கிறது மேஷம், என் பையன் ஜாதகத்துல லக்னத்துல இருந்து 5வது வீடு அப்படிங்கிறது விருச்சகமா இருக்கலாம், துலாமா இருக்கலாம், அவனோட பையனுக்கு கன்னியா இருக்கலாம். அப்படி அஞ்சாவது அஞ்சாவது கட்டங்கிறது மாறி மாறி போகும். அப்படிங்கிறப்ப இப்ப நீங்க பரம்பரையா லிங்க் பண்ணுனீங்க அப்படின்னா தெய்வங்கள் குலதெய்வங்கள் மாறிக்கிட்டே இருக்கும். அதனால உங்களுக்கு குலதெய்வம் அப்படிங்கிறது உங்க லக்னத்திலிருந்து எத்தனாவது வீடு, அதுல என்ன கிரகம் இருக்கு, அந்த கிரகத்தினுடைய தெய்வம் யார், இதைப்படி மட்டும் வச்சு நீங்க மட்டும் வழிபாடு பண்றது உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். சூரியனாக இருந்துச்சு அப்படின்னா சிவன், சந்திரனாக இருந்தால் பார்வதி, அம்பாள், அம்பிகை, செவ்வாயாக இருக்குன்னா துர்க்கை அம்மன், முருகன், புதனாக இருக்கும் அப்படின்னா விஷ்ணு, குருவாக இருக்கும் அப்படின்னா பிரம்மா, தட்சிணாமூர்த்தி, சுக்கிரனாக இருக்கும் அப்படின்னா மகாலட்சுமி, இந்திராணி, வருணன், சனியாக இருக்கும் அப்படின்னா ஐயனார், சாஸ்தா, வெங்கடாஜலபதி, ராகு பத்ரகாளி, கருமாரியம்மன், கேது விநாயகர், சண்டிகேஸ்வரர். கிரகங்களினுடைய அதிதேவதைகள் இவங்க. கிரகங்களின் வஸ்திரம், அதாவது பொதுவாக வஸ்திர தானம் பண்ண சொல்லுவாங்க. மாரியம்மனுக்கு வந்து சிகப்பு கலர்ல பட்டு புடவை எடுத்து கொடுங்க, பிளவுஸ் பிட் எடுத்து கொடுங்க, இந்த தோஷம் வந்து உங்களுக்கு நிவர்த்தி ஆயிரும் அப்படின்னா, இப்ப எனக்கு என்ன தேவை இருக்குது, எனக்கு கல்யாணம் ஆகணும், எனக்கு குழந்தை பிறக்கணும், எனக்கு வேலை கிடைக்கணும், நான் சொந்தமா தொழில் அமைக்கணும், நான் சொந்தமா கார் வாங்கணும், இப்படிங்கிறது தான் என் தேவைகள். அப்ப என் தேவைக்கு என்ன கலர்ல வஸ்திரம் வாங்கி கொடுத்தா அது நடக்கும். இப்போ ஃபர்ஸ்ட் உதாரணமா நான் ஆண், எனக்கு வந்து கல்யாணம் நடக்கணும். அப்ப வந்து எனக்கு வந்து ஒரு பெண் வேணும். அப்ப பெண் அப்படிங்கிறது சுக்கிரன், பட்டு போன்ற வெண்மை, வெண்பட்டு. அப்ப இப்ப நான் கேளக்கியருக்கு ஒரு வஸ்திர தானம் பண்றேன். என்ன கலர்ல வஸ்திர தானம் பண்றேன் அப்படின்னா, இந்த மாதிரி பட்டுல ஒயிட் கலர்ல எடுத்து கேளக்கியர் சித்தருக்கு நான் தானமா கொடுக்குறேன். அப்படி கொடுத்தா எனக்கு என்ன நடக்கும் அப்படின்னா, எனக்கு சீக்கிரமா கல்யாணம் நடக்கும். இந்த சுக்கிரன் ஆகிய பெண் விரைவில் வந்து என்ன சேருவார். ஓகே, இப்ப இதுவே ஒரு பெண்ணா இருக்காங்க, அவங்க என்ன பண்றோம் அப்படின்னா, பெண் அப்படின்னா ஒரு ஆண் கிரகத்தை நீங்க செலக்ட் பண்ணிக்கோங்க. நல்ல சிவப்பு பவள நிறம். அப்ப கேளக்கியருக்கு ஒரு பெண்ணாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு மாப்பிள்ளை வேணும். அந்த மாப்பிள்ளை சீக்கிரம் வரணும்னா ரெட் கலர்ல ட்ரெஸ்ல கேளக்கியர் சித்தருக்கு ஏதாவது நீங்க ஒரு வஸ்திர தானம் பண்ணுங்க. தெய்வத்துக்குன்னு இல்லை, நீங்க யாருக்கு வேணாலும் வஸ்திர தானம் பண்ணலாம். அப்படி பண்றப்ப இந்த கலர் செலக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு சீக்கிரம் மாப்பிள்ளை கிடைக்கும். சார் எனக்கு உடம்புல ஒரு வியாதி இருக்குது, அது சரியாகணும், இதனால எனக்கு ஒரு பயம் வந்துருச்சு, எனக்கு இப்ப தீர்க்க ஆயுள் வேணும் அப்படின்னா சனி பகவான். ஏன் அப்படின்னா ஆயுள் காரகன். அப்ப ஒரு கருப்பு கலர் ட்ரெஸ் வாங்கி நான் கருப்பண்ண சுவாமிக்கு தானமா கொடுக்குறேன். கேளக்கியர் சித்தருக்குமே நீங்க கருப்பு கலர்ல ட்ரெஸ் வாங்கி தானமா கொடுக்கலாம், யாருக்கு வேணாலும் வாங்கி கொடுக்கலாம். சார் நான் ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ணணும், அதிக லாபம் நான் சம்பாதிக்கணும், இதுக்கான ஒரு தெய்வம் இருக்கா? ராகு பகவான். ஜாக்பாட் எல்லாமே ராகு பகவான். அப்ப அவருக்கு கருப்பு நிறத்துடன் சித்திரங்கள் சம்பந்தம். கருப்பு கலர்ல ஏதாவது ஒரு சித்திரங்க அப்படின்னு ஏதாவது ஒரு இமேஜ், இந்த கலம்கரி சேலையெல்லாம் கட்டுறாங்களே புத்தர் மாதிரி இமேஜ், அந்த மாதிரி ஏதாவது ஒரு சேரை வாங்கி நீங்க ஏதாவது ஒரு கோவில்ல தானமா கொடுங்க, இல்லைன்னா யாருக்காவது தானமா கொடுங்க. இப்படி என்ன காரகத்துவமா எனக்கு என்ன வேணுமோ, நான் லேண்ட் வாங்கணும் அப்படின்னா செவ்வாய், நான் ஒரு பால் பிசினஸ் பண்ணலான் இருக்கேன் அப்படின்னா சந்திரன், இல்ல சார் நான் ஒரு ஜோதிடரா மாறணும்னு இருக்கேன் அப்படின்னா சூரியன் பிளஸ் புதன். ஏன்னா ஜோதிடம்ங்கிறது ஆன்மீகம் பிளஸ் அறிவு, இந்த ரெண்டுமே இருக்கணும். ஆன்மீகம்ங்கிறது சூரியன், அறிவு அப்படிங்கிறது புதன். புதன் நல்லா இருந்தா தான் உங்களுக்கு ஜோதிடமே கத்துக்க முடியும். நீங்க jothidam கத்துக்கணும் ஒரு ஜோதிடருக்கு நீங்க ட்ரெஸ் வாங்கி கொடுக்கலாம். எனக்கு வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா ஒரு பச்சை வேஷ்டியோ ஒயிட் ஷர்ட்டு நீங்க வாங்கி கொடுங்க. குரு, நான் வந்து உங்களுக்கு குரு, அப்ப குருவுக்கு நீங்க செய்யறீங்க. kelakkiyar நீங்க சித்தருக்கும் செய்யலாம். அப்ப என்ன கிரகமோ அந்த கிரகத்துக்கான நிறம், வஸ்திர நிறம், இதை எடுத்து நீங்க தானமாக கொடுக்கும்போது உங்களுடைய தோஷம் நிவர்த்தியாகும். நீங்க எதுக்காக செஞ்சீங்களோ அது உங்களுக்கு சீக்கிரம் அந்த வேண்டுதல் நிறைவேற்றப்படும். கிரகங்களின் பாஷைகள் மற்றும் கலைகள். நீங்க செய்தியில பார்த்துருக்கீங்களா? ஒரு 8 வயசு பிள்ளை 8 லாங்குவேஜ் பேசுது, 20 லாங்குவேஜ் பேசவும் தெரியுது, எழுதவும் தெரியுது. இதெல்லாம் அவங்களுக்கு எப்படி நடக்குது அப்படின்னா, அவங்க லக்னத்திலிருந்து ரெண்டாவது வீட்டுல சனி, ராகு, கேது, குறிப்பா லக்னத்திலிருந்து ரெண்டாவது வீட்டுல கேது இருந்திருக்கும். இந்த கேது இருக்கிறங்காட்டி அந்நிய பாஷைகள்னு போட்டிருக்கேன் இல்லையா, அதர் லாங்குவேஜஸ் நீங்க எது வேணாலும் மல்டி லாங்குவேஜஸ், மல்டினா மோர் தென் 2, இந்த 2 லாங்குவேஜ் இவங்களால பேச முடியும். எப்ப அப்படின்னா இவங்க லக்னத்துல இருந்து ரெண்டாவது வீட்டுல இந்த 3 கிரகத்துல ஏதாவது ஒரு கிரகம் இருக்குது. கேது இருந்துச்சு அப்படின்னா, இப்ப நான் தமிழ்நாடுனா என்னை சுத்தி இருக்கிற தெலுங்கு, கேரள மலையாளம், கன்னடம், ஆந்திரா, இந்த மொழி எல்லாமே என்னால பேச முடியும். இதுவே ராகு அப்படின்னா என்ன இந்தியாவை சுத்தி சீனா, பங்களாதேஷ்ல உருது, இந்த என் நாட்டை சுத்தி இருக்கக்கூடிய மற்ற நாடுகள்ல பேசக்கூடிய மொழிகளை என்னால பேச முடியும். லக்னத்திலிருந்து ரெண்டாவது வீடு ஏன் அப்படின்னா தனம், வாக்கு அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அப்ப அந்த பேச்சு ஸ்தானம் தான் ரெண்டாவது. அந்த ரெண்டுல என்ன கிரகம் இருக்குதோ இந்த லாங்குவேஜ்ல நிச்சயமா உங்களுக்கு தொடர்புடையதா இருக்கும். நீங்க வேணா உங்க ஜாதகத்தை கையில எடுத்துக்கோங்க, உங்க ரெண்டாவது வீடு என்ன கிரகம்னு பாருங்க. அப்படி பாத்தீங்கன்னா இப்ப உதாரணமா உங்களுக்கு 2 வந்து செவ்வாய் கிரகத்தினுடைய வீடா இருக்குது அப்படின்னா நீங்க தெலுங்குல ஏதாவது ஒரு பாட்டு பாடிக்கிட்டு இருப்பீங்க இல்லையா? தெலுங்குல ஏதாவது ஒரு வார்த்தையை நீங்க ரிப்பீட்டடா பேசிக்கிட்டு இருப்பீங்க. இல்லைன்னா மராட்டியம் ரஜினி சார் பேசின ஏதாவது ஒரு டயலாக் வந்து உங்களுக்கு பேசிக்கிட்டே இருப்பீங்க. சில பேர் வந்து சம்பந்தமே இல்லாம நான் வந்து கொரியன் சாங் எனக்கு பிடிக்குது அப்படிம்பாங்க. இப்ப ஹிந்தி சாங் கேட்கறவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. எதனால அப்படின்னா இந்த ஹிந்தியில இந்த மராட்டியத்துக்குள்ள நீங்க கொண்டு வந்துக்கோங்க. கொண்டு வந்தீங்க அப்படின்னா இவங்க வந்து மேக்சிமம் ஹிந்தி சாங் கேட்பாங்க. நான் கடைசியா பார்த்த படம் சோழேங்க அப்படிங்கிற மாதிரி இவங்க இந்த நாட்டுல இருந்தாலும் வெளிநாட்டுல என்ன நடக்குது, பெரிய ரேப் சிங்கர் தான், மல்டி லாங்குவேஜ் ரேப் பாடல் தான் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கெல்லாம் காரணம் அப்படின்னா இந்த கிரகங்கள் தான். ஸோ உங்க 2லயும் 11லயும் என்ன கிரகம் இருக்கோ அந்த லாங்குவேஜஸ் வந்து உங்களுக்குள்ள இருக்கும். இதை நீங்க படிச்சுட்டீங்க அப்படின்னா இதுல நீங்க புலமை மிக்கவங்களா மாறிடுவீங்க. இப்ப எனக்கு 2ல வந்து செவ்வாய் இருக்குது, நான் வந்து ஹிந்தி பேசலாமா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா நீங்க வேண்டாம், ஹிந்திக்கு பதிலாக நீங்க தெலுங்கு தேர்வு பண்ணிக்கோங்க. சில பேர் இதை எங்கிட்ட கேட்பாங்க, அதாவது என்னுடைய செகண்ட் லாங்குவேஜ் நான் என்ன தேர்வு பண்ணலாம், வெளிநாட்டுல போய் சிபிஎஸ்ல படிக்கிறேன், என்னோட செகண்ட் லாங்குவேஜ் நான் என்ன வேணாலும் சூஸ் பண்ணலாம், என்ன சூஸ் பண்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா இதை நீங்க உங்க ஜாதகத்தை கொடுத்தீங்கன்னா நீங்க செகண்ட் லாங்குவேஜ் என்ன எடுக்கலாம் அப்படிங்கறத நாங்க சொல்லிடுவோம். ஸோ அப்போ இது கத்து வச்சுக்கோங்க, பின்னாடி உங்களுக்கு பற்பல விஷயங்களுக்கு யூஸ் ஆகும்.